வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் வேதாரண்யம் அருகே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலத்தில் ஆடு மாடுகளை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போன பெரியவருக்கு நடந்த அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆளுன்ற ஒரு ஆப்ஷன் வருங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னது போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலத்தில் நடந்த இந்த அமானுஷ சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான தினேஷ்குமாருங்க. இது அவரோட தாத்தாவுக்கு நடந்த சம்பவங்க. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட கிராமத்தில் வந்து மே மாதன்ற காலத்தினால வறட்சியின் காரணமாக அவங்களுக்கு சொந்தமான இந்த செம்மறி ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறதுக்கு எங்கேயுமே இடம் இல்லைங்க. உடனே அவர் தாத்தா என்ன பண்ணுறாருங்கன்னா, இந்த பட்டி போடுறத வழக்கங்க. அதாவது பக்கத்து கிராமத்தில் போயிட்டு ஏதாவது நிலத்துக்காரங்க கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்களோட நிலத்துலேயே மேய்ச்சிக்கிட்டு அந்த நிலத்துக்காரங்களுக்கும் வந்து ஆட்டோட சாணம் வந்து எருவாக கிடைக்குதுங்க. அதனால வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க இந்த மாதிரி பட்டி போடுறதுக்கு. அப்படி வந்து தன்னோட கிராமத்துலேருந்து இன்னொரு கிராமத்தில் போயிட்டு தனியாக அவங்க தாத்தா தங்கிட்டு இருக்கும்போது நடந்த அமானுஷ சம்பவத்தை தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. அப்படி என்னதான் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மே மாதத்தில் இந்த டாடா ஏசி ஒன்று வச்சுக்கிட்டு அந்த மூங்கில் தகடுகளெல்லாம் ஏற்றிக்கிட்டு பக்கத்து கிராமத்துக்கு போயிட்டாருங்க அவங்க தாத்தா. அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை வந்து தினேஷ்குமாரும் அவங்க தாத்தாவெல்லாம் இறக்கி வச்சுட்டு ரிட்டன் அதே டாடா ஏசியில் வந்து ஆடுகளை வந்து ஓட்டிகிட்டு போனால் ரோட்டில் போகும்போது இந்த பஸ் அரணில் கார் ஏதாச்சும் போகும்போது வந்து ஆடுகள் வந்து மிரளுன்னு சொல்லிட்டு அதே டாடா ஏசி ஏற்றிட்டு போயிட்டு அங்கே இறக்கி விட்டுட்டு தினேஷ் வந்து ரிட்டன் வந்துடுறாருங்க. தினேஷோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நைட்டு மட்டும் போய் சாப்பாடு கொடுத்து வரதுங்க. மதிய டைம் வந்து அவர் காலையில் எடுத்துகிட்டு போகிற சாப்பாடுலேயே மிச்சம் பண்ணி கஞ்சி கரைச்சி குடிச்சிப்பார் அவரோட தாத்தா. இதே எப்பயுமே வாடிக்கையாக வச்சுருப்பாருங்க. உடனே வந்து இவர் ரிட்டன் வந்ததுக்கப்புறம் அவங்க தாத்தா வந்து அந்த பட்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு அங்கே தங்குறாருங்க. அந்த நிலத்தை பற்றி சொல்லணும்னா, அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்குங்க. இவங்களோட கிராமத்துக்கும் அந்த கிராமத்துக்குமே ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. அந்த கிராமத்துக்குள்ளேருந்தே இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் உள்ளவே இருக்கார். மொத்தம் எட்டு கிலோமீட்டருங்க தினேஷோட வீட்டுக்கும் அவங்க தாத்தா தங்கி இருக்கிற இடத்துக்குமே. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா பட்டியெல்லாம் போட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அவரோட கைத்துக்கட்டிலே படுத்துங்கிறாருங்க. இடம் வந்து புதிய இடம்ன்றதுனால தூக்கமே வரலைங்க, முழிச்சிட்டே இருக்காரு. அப்போ இவருக்கு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாளையந்து போன ஒரு குடிசை வீடு ஒன்று இருக்குங்க. அந்த குடிசை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஆள் நடந்துட்டு இருக்க மாதிரியே ஒரு சவுண்டு கேட்குதுங்க இவருக்கு. உடனே இவர் என்ன நினச்சிக்கிறாருன்னா, புது இடம் வேறு, நம்மளுக்கு என்னத்துக்கு ரொம்ப ஏதாச்சும் இங்கே குடிக்கிறதுக்கு யாராச்சும் வந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே தூங்கிடுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த நிலத்தோட ஓனர் வந்து அடுத்த நாள் காலையில் வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு போயிடுறாருங்க. எத்தனை நாள் இங்கே வந்து பட்டி போடுற மாதிரி எல்லாமே கேட்டு முடிச்சுக்கிட்டு தண்ணி வேணும்னா இந்த கிணத்துல வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரேராக இருந்துச்சுன்னா, அதாவது மழை ஏதாச்சும் வந்துச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கோங்க, இல்லை இங்கேயே குடிசை போட்டிருக்கோங்கன்னு சொல்கிறாருங்க. உடனே அந்த முதியவர் வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கணேசன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதாங்க பாழடைஞ்சு போனவங்க நிலத்துல ஒரு வீடு இருக்குல்ல, அதில் போய் ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. இல்லை அந்த வீட்டை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, நான் இங்கேயே கூட ஏதாச்சும் அந்த தார்பாலின் வாங்கிட்டு வந்து தரேன், இங்கேயே ஷெட்டு மாதிரி அமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தோட ஓனர் வந்து சொல்லிட்டு போயிடுறாருங்க. இவங்க தாத்தாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது இதை மலை மலைக்கு வந்து ஒதுங்க தான் போகிறோம், இதுக்கே வந்து ஓனர் விட மாட்டேங்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இவர் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு அப்படியே இருக்காருங்க.
அதுக்கப்புறம் அந்த ஓனர் சொன்னது போலவே அவங்க வீட்டில் இருந்த இந்த நெல்மணிகளை வந்து மூடி வைக்கிற தார்பலைன்னு வச்சுருப்பாங்கல்ல, அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட வந்து கொடுத்துறாருங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா பக்கம் இருந்த மூங்கில் கம்புகளை வச்சு ஒரு ஷெட்டு மாதிரி தற்காலிகமாக வந்து போட்டுக்கிறாருங்க. அதுக்கடியில் வந்து மழை பெஞ்சா கொஞ்சம் சேஃப்டி நின்னுக்கலாம், ஆடுகள் வந்து மழையில் நனையாம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தினேஷ் வந்து ஈவினிங் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்பிடுறாருங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இடம்லாம் எப்படி இருக்குது தாத்தான்னு சொல்லிட்டு, ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி அந்த ஓனர் வந்துட்டு இதுக்கு தார்பாய் வச்சு கொடுத்ததுக்கு பதிலாக அந்த குடிசை வீட்டையே கொடுத்துருக்கலாம், அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசிகிட்டு இருக்காரு. நமக்கு என்ன தாத்தா, நம்ம பட்டி அந்த போடுற டைம் முடிஞ்ச உடனே நம்ம ரிட்டன் நீ வீட்டுக்கே வந்துரு, மழை வந்துச்சுன்னா அந்த பச்சை புல்லெல்லாம் முளைச்சிச்சுன்னா நம்ம ஊருக்கே போயிடலான்னு சொல்லிட்டு அவங்க, அதாவது தினேஷ் வந்து சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாருங்க. இவரும் அன்றைக்கி நைட்டு வந்து வீட்டில் வந்து கருவாட்டு குழம்பு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து சாப்பிட்டுட்டே இருக்காருங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்க ஆரம்பிச்சிடாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜோராக காற்றடிக்க ஆரம்பிக்குது. பக்கம் வந்து அந்த குடிசை வீட்டை ஒட்டி ஒரு நாலு பனை மரங்கள் வந்து இருக்குங்க. பயங்கரமாக அந்த காற்றடிச்சதான் நமக்கு தான் தெரியுமே, அந்த பனை மரங்களோட ஓலை வந்து பயங்கரமாக சத்தத்தோட அப்படி இதுங்க. உடனே ஒரு தூக்கத்துலேருந்து எழுந்து பார்த்துறாருங்க, சுற்றி முற்றியும் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த பனை மரத்தை சைடில் வந்து யாரோ ஒருத்தர் நடந்து வந்து அந்த குடிசை வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி நோட் பண்ணுறாருங்க. உடனே ஒரு எழுந்து உட்காந்து கொஞ்ச நேரம் கையிலேருந்து டார்ச் எடுத்து சுற்றி முற்றியும் பார்க்குறாருங்க. அந்த உருவம் வந்த மாதிரி தான் இருந்துச்சு, யாரையும் காணுமே, யாரோ ஒருத்தருங்க டெய்லி வந்து குடிச்சிட்டு போகிறதுக்கு வராங்க போல், ஒருவேளை ஓனரே கூட இருக்கலாம், அவங்க வீட்டுக்கு தெரியாமல் வந்து குடிச்சிட்டு கூட போகலான்னு சொல்லிட்டு இவர் நினச்சிக்கிட்டு மறுபடியும் படுத்துக்கிறாருங்க. அதுக்கு அடுத்த நாள் காலையில் வந்து ஓனர்கிட்ட வந்து, தம்பி நான் கேட்குறேன்னு தப்புன்னு நினச்சிக்காத, நீ ஏதாச்சும் டெய்லியும் வந்து இங்கே குடிச்சிட்டு போறியாப்பா, ஆனால் என்ன மட்டும் அங்கே உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லி இவர் சிரிச்சுக்கிட்டே கேட்குறாருங்க. உடனே அந்த ஓனர் இருந்துக்கிட்டு, நான் எதுக்குங்க ஐயா இங்கே வர போகிறேன், எனக்கு சொந்தமாக ஆஃபீஸ் இருக்கு, நான் அங்கே ஏதாச்சும் போயிடுவேன், அதுக்கு எதுக்கு நான் இவ்வளோ தொலை ஊருக்குள்ளேருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து இங்கே வருவேன்னா இந்நேரத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொல்கிறாருங்க வெடிகாலையிலே. உடனே இவர் இருந்துக்கிட்டு, இல்லைப்பா டெய்லியும் நான் பார்க்குறேன், வந்து ரெண்டு நாளாக பார்க்குறேன், உள்ளே மொதல் நாள் வந்தப்போ உள்ளே யாரும் நடக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு எனக்கு, அதுக்கடுத்து இந்த காற்றெல்லாம் அடிக்குதேன்னு சொல்லிட்டு எழுந்து நின்று பார்த்தேன், தார்ப்ளைன் வந்து பறக்கிற சத்தத்தில் எழுந்து பார்த்தா ஒருத்தர் அந்த பனைமரத்து சைட்லேருந்து வந்து நேராக உள்ள குடிசை வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்ட்டு. கொஞ்ச நேரம் ஓனர் வந்துட்டு அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக வேர்வையே வர ஆரம்பிச்சிருச்சுங்க ஓனருக்கு. இன்னும் இந்த வெடிகாலையில் இவ்வளோ ஏதோ நடந்திருக்கு, ஏதோ மறைக்கிறாருன்னு சொல்லிட்டு கேட்டே இருக்காருங்க. அவர் எதுவுமே சொல்லலை. உடனே வந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் கழித்து வீட்டுக்கு போனவர் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ரிட்டன் வந்துட்டு, அப்போ தினேஷும் வந்துட்டாருங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு. அப்போ வந்து ஓனர் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா நீங்கள் இந்த பட்டி வந்து காலி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருங்க. இல்லை என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒன்றும் இல்லையா நீங்கள் கிளம்பிடுங்க அதான் நல்லது அப்படின்னு சொல்கிறாருங்க. இல்லையா எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஆடுகளுக்கு வந்து மேய்ச்சலுக்கு வந்து இடம் எந்த இடமும் இல்லை அப்படின்ட்டாருங்க. அப்படின்னா அந்த குடிசை பற்றியும் அங்கே வர நடந்து வந்து போகிறவங்கள பற்றி எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க, நீங்களே எதுவும் கண்டுக்காதீங்கன்னு சொல்கிறாருங்க. உடனே அவர் தாத்தா வந்து நமக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறாருங்க. அவர் தினேஷ் இருந்துக்கிட்டு, தாத்தா ஒன்றும் இருக்க போகிறது இங்கே ரெண்டு வாரம் தான், அதுக்கப்புறம் நம்ம மழை ஏதாச்சும் பேஞ்சிச்சுன்னா நம்ம ஊருக்கே போக போகிறோம், எதுக்கு நீ எதுவுமே கேட்காத விட்டுரு, யாரோ வந்துட்டு போக போகிறானுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுறாருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வந்து நல்லா அசதியில் வந்து தூங்கிறாருங்க, மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த அசதியில். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து லைட்டாக தூர ஆரம்பிக்குதுங்க. தூர்னதுமே என்ன பண்ணுறாருன்னா அந்த பட்டியில் இருக்கிற ஆட்டுக்களை வந்து ஒவ்வொன்றா ஓட்டி அந்த குட்டிகளை மட்டும் கூட்டிகிட்டு வந்து இந்த கூடாப்பு போட்டு அந்த தார்ப்ளைனுக்கு அடியில் வந்து மூடி வச்சிடறாருங்க. அப்படி மூடி வச்சுட்டே இருக்கும்போது அதே உருவத்தை மறுபடியும் ஒரு ஆள் வந்து நடந்து போகிற மாதிரியே பார்க்குறாருங்க. அங்கேருந்து என்ன ஒரு நூற்றம்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த இடி இடி அந்த மின்னலும் அந்த வெளிச்சத்துலேயே பார்க்குறாரு. அந்த கரெக்டாக அந்த பனை மரத்து சைட்லேருந்து ஒரு ஆள் எதுவுமே இந்த மழை பெய்யறது எதுவுமே வந்துட்டு இது பண்ணாத மாதிரி அப்படியே வந்துட்டு இருக்காருங்க. அவர் நடந்து வரும்போதே மேலே பனை மரத்துலேருந்து ஓலைகள் வந்து கீழே விழுந்துட்டே இருக்குங்க. ரெண்டு ஓலை விழுது. அவ்வளோ சத்தத்துலேயும் வந்து அதை பொருட்படுத்தாமல் அவர் பாட்டுக்கு அந்த ஓலையை வந்து கிராஸ் பண்ணிட்டு வந்துட்டு நேராக அந்த வீட்டுக்குள்ளே போயிடறாருங்க. இதை பார்த்துட்டு யாரு பண்ணி யாரு பண்ணின்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாருங்க. டார்ச் எடுத்துக்கிட்டு கிட்ட போயிட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு போகிறாருங்க. அந்த வீடு வந்து ஆல்ரெடி எரிஞ்சு போய் இப்போ அது இடிஞ்சு ஒரு பக்கம் ஒரு ரூம் மட்டும்தான் நல்லா இருக்குங்க. அது இப்படி சுற்றி முற்றியும் பார்க்குறாருங்க. உள்ளே யாரும் இல்லை. ஒரு வேளை யாரோ வந்துட்டு ஏதோ பண்ணிட்டு ஓடிடுறாங்களாட்டுங்குது. அதுக்கப்புறம் ரிட்டன் வந்து பட்டிக்கே வந்துடாருங்க. அப்படி வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று மிஸ் ஆகுதுங்க. உடனே அவர் அதை தேடிக்கிட்டு பக்கத்து நிலத்துக்கெல்லாம் அப்படி போய் பார்க்குறாருங்க. சுற்றி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு மீட்டருக்கு வந்து எந்த பக்கமும் ஒரு வீடே கிடையாது. இவர் அங்கங்கே தேடி பார்த்ததுக்கு அப்புறமா அப்புறம் ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே தேடிட்டு இருக்காருங்க. அதுக்கப்புறம் நம்ம நடந்து போகும்போது ஆட்டுக்குட்டி சவுண்டு பின்னாடி கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மூடிட்டே இருக்கும்போது தான் அந்த ஆர்வம் தாங்காமல் ஓடி போய் பார்த்தார், யார் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி ஓடிட்டு இருக்கும்போது இந்த ஆட்டுக்குட்டி பின்னாடியே வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ தான் ஞாபகப்படுத்திக்கிட்டு மறுபடியும் இந்த வீட்டை நல்லா போய் டார்ச் அடிச்சு பார்க்குறாருங்க. அது பக்கம் இந்த பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் கழுத்து முறிக்கப்பட்டு ஒரு இளம் ஆட்டுக்குட்டி வந்து வெள்ளாட்டுக்குட்டி வந்து கீழே விழுந்துருக்குங்க. இவர் வந்து ரெண்டே ரெண்டு வெள்ளாட்டுக்குட்டி மட்டும் தான் சாமிக்காக நேர்ந்து விட்டுருக்காருங்க. மற்ற எல்லாமே செம்மறியாடு தான். அது முறிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு சாமிக்கு விட்டது இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, வருத்தத்தோடையும் பயத்தோடையுமே வந்து சேராருங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமே இல்லை, அப்படியே முழிச்சுக்கிட்டே இருக்காரு. மறுபடியும் அந்த பக்கம் பார்க்கும்போது அந்த வீட்டிலேருந்து ஒரு உருவம் வந்து வெடிய வெடிய கரெக்டாக அந்த பனைமரத்து வழியாக நடந்து போகிறத பார்த்துறாருங்க. உடனே ஒரு ஓடும் போது என்ன பண்ணுறாருன்னா, கிட்ட ஓடும் போது அந்த உருவம் வந்து அப்படியே நின்றுதுங்க ஒரு கத்தனை மாதிரி. அது திரும்பி பார்க்கும்போது அதோட கோர முகத்தை பார்த்ததுமே இவர் என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பயத்தில் அப்படியே ஓடிட்டு இருந்தவர் கரெக்டாக போய் திரும்ப திரும்ப அந்த முகம் திரும்பவும் கீழே விழுந்து போயிடறாருங்க. பயத்தில் அவரோட லுங்கி வந்து காலில் மாட்டி உடனே இதுக்குன்னு அந்த கீழே வந்து புழுதியில் வந்து விழுந்ததுனால கையில் வந்து லைட்டாக அடி விழுந்துருதுங்க. அப்புறம் பயத்தோட டக்குன்னு எழுந்து லுங்கியெல்லாம் கட்டிட்டு சுற்றி முற்றியும் பார்த்துட்டு பயத்தோட மறுபடியும் பட்டி கோடி வந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிய வருதுங்க, ஏதோ ஒரு அமானுஷம் தான் இங்கே போயிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெடிய வெடிய வேக வேகமாக என்ன பண்ணுறாருன்னா பட்டியெல்லாம் அப்படியே விட்டுட்டு ஆள் நடமாட்டம் வந்து அந்த நிலத்து பக்கத்து நிலத்துக்காரங்க வந்து தூரத்தில் தென்படுறாருங்க ஒரு இரநூறு மீட்டரில். அந்த தைரியத்தில் ஆட்டுக்குட்டிகளெல்லாம் அப்படியே விட்டுட்டு நேராக டீ கடையை நோக்கி போகிறாருங்க. அதாவது அந்த ஊருக்குள்ளே ஊருக்கு மத்தியில் போயிட்டு விசாரிச்சு தெரிஞ்சிருன்னு சொல்லிட்டு ஓனர் வந்து சொல்ல மாட்டேக்காருன்னு டீ கடையில் போய் விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. அங்கே வந்து விஸ்வன் ஒரு ஆள் வந்து இருக்காருங்க. அவர் வந்து அந்த பனை மரத்தில் வந்து இவரோட நிலத்துல வந்து தங்கி வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த பனை மரத்தில் வந்து கல் இறக்கிட்டு இருந்திருக்காரு. இவர் இப்போ பட்டி போட்டிருக்காருல அந்த ஓனரோட நிலத்துலேயே இருக்கிற பனை மரத்தில் அப்படி வந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது மேலேருந்து விழுந்து இறந்து போயிட்டு இருக்காருங்க. அதாவது ஃபுல்லாக கல் குடிச்சிட்டு மரத்தில் போய் கல் இறக்கிட்டு கீழே இறங்கும் போது எப்படி ஒன்று கீழே விழுந்து கீழே அந்த கல்லில் பட்டு தலையில் அடிப்பட்டு இறந்து போயிடறாருங்க. இறந்து போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அமானுஷ சம்பவங்கள் வந்து நடந்ததுனால ஃபஸ்ட்டு அந்த குடிசை வீட்டில் வந்தாங்க தங்கி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அதை காலி பண்ணிவிட்டு ஊருக்குள்ளே போய் செட்டில் ஆகிட்டுக்காருங்க இந்த ஆட்டுப்பட்டியோட ஓனர். இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமே இவர் என்ன பண்ணுறாருன்னா, உடனே தினேஷை வர சொல்லி டாடா ஏசியெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஓனர்கிட்ட சொல்லாமல் கூட அந்த ஆட்டுப்பட்டியெல்லாம் காலி பண்ணிட்டு ஊருக்கு போயிடுறாருங்க. ஊருக்கு போயிட்டதுக்கப்புறம் அவர் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல வேளை நீ தப்பிச்சு போயிட்ட, இல்லைன்னா உன்னை பலி வாங்காம விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும், அதாவது அந்த உருவம் வந்து ஒரு ஆன்மாவோட உருவம் வந்து சொல்லுதுங்க. அதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்துடுறாருங்க அந்த.